அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஹலோ, யார் பேசுகிறது? அப்பா சக்தி, ஒயின் ஷாப்பில் பிரச்சனை பண்ணி என்ன குண்டு கட்டாக தூக்கிட்டு வந்துட்டாங்கப்பா. எத்தனை நாள் வச்சு அடிக்கிறதுன்னு டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது என்னை காப்பாற்றுப்பா. என்னது, நான் காப்பாற்றுறதா? ஆமாப்பா, நீ தான் அடிக்கடி சொல்லுவியே, எனக்குன்னு என்னை சப்போர்ட் பண்ணுறதுக்கு 1000 பேர் இருக்காங்கன்னு சொல்லுவியப்பா. அவங்கள யாரையாவது கூட்டிகிட்டு வந்து என்னை காப்பாற்று சக்தி. இடத்த சொல்லு, நான் வந்து பார்க்குறேன். அப்பா, என் சக்தி எனக்காக வருவான்டா. என்னை தூக்கிட்டு வந்து வச்சு கும்மாவா பார்க்குறீங்க? அவன் பின்னால் 1000 பேருக்கு மேலே இருக்காங்க. ஆமாம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்கள் கூடாரமே காலியாக போகுது. டேய், என்னடா இவன் 1000 பேருன்னு சொல்கிறான்? பாஸ், இவன் ஆளை பார்த்தா தெரியல, ஏதாவது உளருவான். இவன் சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க.
1 hour later.
சக்தி வந்துட்டான். என்னது, தனியாக வந்திருக்கான்? ஏப்பா, தனியாவா வந்திருக்க? ஆமாம். ஏப்பா, ஆளுங்க யாரையும் கூட்டிகிட்டு வரலையா? அவங்களையெல்லாம் கூட்டிகிட்டு வர முடியாது. என்னது, கூட்டிகிட்டு வர முடியாதா? ஏப்பா, எதுக்கு எடுத்தாலும் என் பின்னாடி 1000 பேர் இருக்காங்க, 1000 பேர் இருக்காங்கன்னு சொல்லுவே, அதில் ஒரு 10 பேரையாவது கூட்டிகிட்டு வந்திருக்கலாமே ஐயா. ப்ஷு, அம்மா. ஏப்பா, இவ்வளோ நேரம் அவனுங்க அடித்தது பத்தாதுன்னு இப்போ நீ வேற அடிக்கிறியப்பா. உனக்கு இங்கிலீஷில் சொன்னாலும் புரியாது, தமிழில் சொன்னாலும் புரியாது. என்ன அது புரியாதா? அப்படி என்னப்பா சொன்ன? நீ அப்பப்போ என்கிட்ட உனக்குன்னு யார் இருக்கா, உனக்குன்னு யார் இருக்கான்னு கேட்குறப்பெல்லாம் என் பின்னால் 1000 பேர் இருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா? அவங்க எல்லாருமே என்னோட யூடியூப் ஃபாலோவர்ஸ், புரியுதா? என்ன அது யூடியூப் ஃபாலோவர்ஸா? என்னது ரொம்ப கேவலமாக சொல்கிற? ஏப்பா ஏப்பா திருப்பியும் அடிக்கிற? அவங்க எல்லாம் என்னோட உயிர் நண்பர்கள் மாதிரி. அவங்க மட்டும் எனக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா நான் இந்த ஸ்டேஜுக்கே வந்திருக்க முடியாது. அவங்கள போய் நீ அடியாளுன்னு நினச்சிட்டு கூட்டிகிட்டு வர சொல்கிறியா? என்னோட ஃபாலோவர்ஸ் எல்லாரையுமே அடியாள்னு நீ நினச்சதுக்கே உன்னை குமுறு குமுறுன்னு குமுறணும். ஆஹா, சேனலை ஃபாலோ பண்ணுறவங்கள கேங் ரேஞ்சுக்கு பில்டப் பண்ணிட்டேனே ஐயா. ஏப்பா, இவனுங்க கிட்டேயும் இங்கிலீஷ் தெரியாம தான்ப்பா நான் மாட்டினேன். நீ ஏற்கனவே கரண்ட் போச்சுன்னு பாதி இங்கிலீஷு பாதி தமிழில் பேசி என்கிட்ட மாட்டின. இப்போ இவங்க கிட்ட மாட்டியிருக்க. இப்போ நீயும் என்னை விட்டுட்டு போயிட்டா பீஸ் பீஸாக பிச்சு எடுத்துருவாங்களே அப்பா. அப்படியாவது புத்தி வந்து நாலு விஷயங்களை கற்றுக்கோ. வரட்டுமா? ஆஹா, போயிட்டானையா. ஏய், என்ன சொன்ன? உன் ஆள் 1000 பேத்தோட வருவானா? நான் கூட கொஞ்ச நேரத்தில் ஜர்க் ஆயிட்டேன். உன்னை ஒரு வாரம் தான் வச்சு அடிக்கலான்னு முடிவு பண்ணோம். இப்போது முடிவை மாற்றிட்டோம். என்னப்பா முடிவு? விட்டுற போகிறீங்களா?
ம் யூடியூப் ஃபாலோவர்ஸ் எல்லாத்தையுமே அவன் பின்னாடி இருக்க ஆளுங்கன்னு சொன்ன பாரு, அதுக்குன்னே உன்னை 4 வாரம் வச்சு அடிக்க போகிறோம். ஆஹா, ஏப்பா இங்கிலீஷ் தெரியாதது ஒரு தப்பாப்பா? ஆ? தப்பு இல்லைடா, அதை தப்பாக யூஸ் பண்ணக்கூடாது, புரியுதா?
ஆமாம், எத்தனை வீக்கு சொன்னீங்க?
ஏண்டா மறுபடியும் இங்கிலீஷாக பேசுகிற? டேய், இவன் உடம்புல எல்லா பார்ட்ஸும் வீக் ஆகுற வரைக்கும் அடிங்கடா.
ஆமாம், பார்ட்ஸ்னா என்ன அர்த்தம்?
ஏமா ஏமா ஏமா, ஐயோ எப்பா மூஞ்சி போச்சே, மூக்கு போச்சே, எம்மா கை, எப்பா காலு, எம்மா ஒரு இடம் விடாமல் அடிக்கிறாங்களே ஐயா.
3 hours later.
ஆஹா, மூச்சை மட்டும் மிச்சம் வச்சுட்டு 3 மணி நேரம் நம்மளை அடித்து செதைச்சிட்டாங்களே ஐயா. ம் இவங்க அடித்ததில் என் முடி மட்டும்தாயா தப்பிச்சது.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.